ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. உங்களுக்காக ரெண்டே கால் சென்டில் சூப்பரான ஒரு வீட்டோட தான் நான் வந்திருக்கேன். நான் பார்க்குறீங்கல்ல, இந்த வீடு தான். எப்படிங்க இருக்குது? அழகாக இருக்கு இல்லையா? இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம நாகர்கோயில் அடுத்து அமைந்திருக்கக்கூடிய பறக்கையில் தாங்க இந்த இடம் அமைந்திருக்கு. வீடு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. உங்களுக்கு கார் பார்க்கிங் வசதியோடையே வந்துருச்சு. ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீட்டை வடிவமைச்சிருக்காங்க. இது த்ரீ பிஹெச்கே வீடுங்க. அப்படி வீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா பாருங்க, சூப்பராக இருக்குங்க ஹால். வாவ், இந்த இன்டீரியர் டிசைன்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது. இங்கே இருங்க, உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நம்ம கிச்சன் வரும்போது ஃபஸ்ட்டு இருக்கிறது டைனிங் டேபிள்லாம் உங்களுக்கு வந்து வாஷ் பேஷன்லாம் வந்துடுது. உங்களுக்கு பேக் டோர் ஒன்று கொடுத்துருக்காங்க, அதாவது செட் பேக் ஏரியா இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன் தாங்க. கிச்சன் பாருங்கள், மாடுலர் கிச்சன் அழகாக இருக்குல்ல. எனக்கு இந்த தீம் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. கலர் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆஷ் கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. ஹாலில் இருந்து நம்ம ரைட் சைட் போனோம் அப்படின்னா நமக்கு வந்து பெட்ரூம்ங்க. பாருங்க, ஒரு பெரிய பெட்ரூமு. வால் பெயிண்டிங்லாம் செம்மையாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து கபோர்டு ஒர்க்லாமே வந்து இங்கே வந்துடுது. இதுலேயும் உங்களுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட்டுமே இருக்குங்க. பாருங்க, ஸ்டெப்ஸ் ஏறி வரும்போது இந்த வால் பெயிண்டிங்லாம் அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸ்டெப்ஸ் ஏறினதுமே உங்களுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. கீழே எப்படி பெட்ரூம் கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரிங்க இங்கேயுமே வால் பெயிண்டிங்லாம் வந்து சூப்பராக இருக்குது. பாருங்க, உங்களுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட்டுமே கொடுத்துருக்காங்க. இங்கேயும் கபோர்டு ஒர்க்லாம் வச்சு சூப்பராக இருக்குங்க. அப்படியே வெளில வந்தீங்கன்னா நேராக அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேர்ட் பெட்ரூம். ஏன்னா கீழே ஒரு பெட்ரூம் இருக்குது, இங்கே ஒரு பெட்ரூம் பார்த்தீங்க. இப்போ இது வந்து ஒரு மினி சைஸ் பெட்ரூம்ங்க. இங்கேயுமே வால் பெயிண்டிங் சூப்பராக இருக்குல்ல. இப்படி இந்த பெட்ரூம்ல இருந்து, மினி சைஸ் பெட்ரூம்ல இருந்து அப்படியே நம்ம வெளியில வந்தோம்னா நமக்கு பால்கனி தாங்க. இந்த வீட்டுக்கு நம்ம செல்லர் எவ்வளோ விலை அறிவித்திருக்காங்க தெரியுமா? ஐம்பத்தி ஐந்து லட்சம் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு கொஞ்சம் விலை கம்மி பண்ணி பேசி வாங்கி தரேன்னா வாங்கி தர ரெடியாக இருக்காங்க. இன்னும் ஏங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? மொபைல் எடுங்க, ஸ்க்ரீனில் தெரிய காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உடனே உங்கள் கனவு இல்லத்தை புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சரியா? பாய்.